அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை 7 தடவைகள் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே ரிஸ்கை பல மடங்கு அதிகப்படுத்தி தருகின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அந்த நிலைமையை மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதிலே நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது, இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. அல்லாஹ் அந்த துஆக்களை அவர்கள் ஓதியதன் மூலமாக அவர்கள் எந்த சிறப்புகளை அடைந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல் குர்ஆன் குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ, ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்ற இந்த குர்ஆனினுடைய வசனம், இதனை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்துவான்.